ஈஸிங்க. ஏன்னா தொடங்குவதில் அல்ல வெற்றி, தொடர்ந்து சிறப்பாக செயல்படுவதில் தான் உள்ளது வெற்றின்னு சொல்லுவாங்க. தொடங்குவதில் அல்ல வெற்றி, தொடர்ந்து சிறப்பாக செயல்படுவதில் தான் உள்ளது வெற்றி. So I started my academy in 4 students only. First aspirant 2000ல ஆரம்பிக்கும் போது நாலே நாலு மாணவர்கள். இன்னைக்கு சோ ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அப்படிங்கறத ரீச் பண்ணியிருக்கோம். அது எங்க இருந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கும். அதுக்கப்புறம் டிசிப்ளின். டிசிப்ளின் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம் மேனேஜ்மெண்ட். நான் ஒரு 18 ஹவர்ஸ் ஸ்ட்ராட்டஜி சொல்லுவேன். சக்சஸ்ஃபுல் பர்சன், ஒரு சிவில் சர்வீஸ், ஒரு ஐஏஎஸ், ஐஆர்எஸ், ஐபிஎஸ் ஆகணும்னு நினைக்கிறியா? 5 மணிக்கு எழுந்துரு, இரவு 11 மணி வரை இந்த பிரபஞ்சத்துல நீ உலாவு. அதுல ஒரு 8 ஹவர்ஸ் அப்படிங்கறத, அடுத்து ஒரு 4 ஹவர்ஸ், அடுத்து 2, அடுத்து 2, அடுத்து 2 அப்படிங்கிற மாதிரி இது பெரிய சாப்டர். ஸோ டிசிப்ளின் இருக்கணும் எதுலயுமே, டைம் மேனேஜ்மெண்ட், ஸோ நம்முடைய பிஹேவியர்ஸ் எல்லாத்துலயும். Next one, willing to sacrifice. சில விஷயங்களை நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணாதான், தூக்கம், சில விழாக்கள், சில விதமான சிற்றின்பங்கள், சில விதமான அந்த மாதிரி இருக்கக்கூடிய பொழுதுபோக்குகள், இதெல்லாம் நம்ம வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணா மட்டும்தான் so we will become a successful person in our life. ஆறு, continuous pursuit of knowledge. If you are not updated, you will be outdated. இன்னைக்கு நேற்று ஏஐ மூலமா என்ன சொன்னாங்க, டிஜிட்டல் பிளஸ் எல்லாமே. எனக்கு வந்து ஃபேஸ்புக் தெரியாது, யூடியூப் தெரியாது, டெலிகிராம் தெரியாது, ஏஐ தெரியாது, இன்ஸ்டாகிராம் தெரியாது, நான் பாரம்பரியத்துல தான் இருந்துட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னா you will be outdated. If you want to successful person, so you have to update yourself. Seventh one, ability to listen அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரே நிமிஷத்துல முடிச்சிடறேன். சோ நிறைய கேட்கணுங்க. இன்னைக்கு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. நான் வந்து கிட்டத்தட்ட பிஸி மேனுங்க. நான் வந்து 18 மணி நேரத்துல 12 மணி நேரம் கிளாஸ் எடுத்துட்டே இருப்பேன். அடுத்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா எங்கிட்ட 300 அந்த மாதிரி இருக்கக்கூடிய அரசு கலைக்கல்லூரியில வேலை பார்க்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்கள் படிச்சுட்டு இருக்காங்க. சோ காலையில 5 மணில இருந்து 11 மணி வரைக்கும். சோ கண்டிப்பா நிறைய கேட்கணும். நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது, வாய்ப்பே இல்லைன்னு சொல்ற ஏமாளி, கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்க தெரியாதவர்கள் கோமாளி. யார் ஒருவர் வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டு முன்னேறுகிறார்களோ அவர்கள் தான் சோ புத்திசாலி. புத்திசாலிகளுக்கு தான் அதை பத்தி பேசிட்டு இருக்கேன். ஒருபோதும் பின்வாங்கிறாதீங்க. எடுத்தோடனே சாதிச்சிட முடியாது. ஓவர் நைட்லாம் ஒரு சாதனையால உருவாகிட முடியாது. நிறைய விஷயங்களை தடைகள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். ஆனா தொடர்ந்து தொடர்ந்து என்ன பண்ணிட்டே இருக்கணும். சோ அந்த ஒருபோதும் விட்டுடக்கூடாது. 666 வள்ளுவர் வந்து 666வது குறள் கொடுக்கிறாரு. எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியர் திண்ணியராக பெறின் அப்படின்னு சொல்லி எடுத்த கால பின் வைக்காது. 9. சோ என்னங்க பர்பஸ்? இந்த விழாவோட பர்பஸ் என்ன? சக்சஸ்ஃபுல் பர்சனா மாறணும், எல்லாரும் தொழில் முனைவர்களா மாறணும், நாம சம்பளம் கொடுக்கிறவரா மாறணும் அப்படிங்கறதான். சோ கண்டிப்பா அந்த பர்பஸ் லைஃப் இன்னைக்கு உருவாக்கணும். லாஸ்ட் ஒன், எதுலயுமே ரிஸ்க் இருக்குங்க. இந்த இடத்துல பேசணும் அப்படின்னு சொன்னா, இந்த இடத்துல நிக்கணும்னு சொன்னா, இந்த இடத்துல உட்காரணும்னு சொன்னா, பசியை கொஞ்சம் தாங்கணும்னு சொன்னா, எல்லா இடத்துலயும் ரிஸ்க் இருக்கு. யார் ஒருவர் ரிஸ்க் அப்படிங்கறத சில விஷயங்களை தடைகளை மீறி சாதிக்க துடிக்கிறாரோ அவர் தான் சாதனையாளர். Thank you so much.